அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் யமபயம் நீங்குவதற்காக நமக்காக ஒரு பாடலை பாடியுள்ளார். சுவாமிமலை முருகனிடம் இவ்வாறாக பாடுகின்றார். பாதிமதி நதி பொதுமணி சடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, பாதம் வருடிய மணவாளா. காது மொரு வெளி காகமுற அருள் மாய நரி திருமருகோனி, காலன் ஏனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே முருகா, காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சூரர் உலகாலும் வகையுறு சிறைமீளா, ஆடு மயிலினில் ஏறிய அமரர்கள் சுலவலவரும் இளையோனி, சுலவரவரு இளையோனி. சுதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனி, சுரனுடலற வாரி சுவரிட வெளிவிட வல பெருமாளே, வெளிவிட வல பெருமாளே. காலன் ஏனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே முருகா, காலில் வழிபட அருள்வாயே. அருணகிரி அருணகிரிநாதர் சொல்கின்றார், பிறைச்சந்திரனையும் கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிந்த சிவபிரானுடைய அழகிய குமரனே, சர்க்கரை பாகும் கனிகளும் போன்ற இனிய மொழியை உடைய வள்ளியின் பாதத்தை வருடும் மணாளனே, யமன் என்னை அணுகாதவாறு உன் இரு திருவடிகளில் வழிபடும் புத்தியை அருள்வாயாக. ஆதி பிரம்மரோடு தேவர்கள் அனைவரும் தேவலோகத்தை ஆளும்படி சிறையிலிருந்து அவர்களை மீட்டவனே, ஆடுமயில் மீது ஏறி தேவர்கள் உன்னை சூழ்ந்து வரும் இளையவனே, மாமரங்கள் சூழ்ந்த சோலைகள் மிகுந்த சுவாமி மலையில் வீற்றிருப்பவனே, கடல் வற்றி போக சூரனின் உடல் வீழ வேலை செலுத்தவல்ல முருகப்பெருமானே என்று பாடுகின்றார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.